கோவை ஆதித்யா பள்ளி மாணவ மாணவிகள் கொண்டாடி மகிழ்ந்த தேசிய மூத்த குடிமக்கள் தின விழா. கோவை சக்தி மெயின் ரோடு குரும்பபாளையம் பகுதியில் உள்ள ஆதித்யா குளோபல் பள்ளி மற்றும் ஆதித்யா பப்ளிக் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளி என இரு பிரிவுகளின் கீழ் மாணவ மாணவிகளுக்கு கல்வியை தொடர்ந்து வழங்கி வருகிறது. இந்த ஆதித்யா பள்ளி நிறுவனம் ஆனது மாணவர்களின் கல்வி நலன் மட்டுமின்றி அவர்களது தனித்தன்மையை ஆராய்ந்து கலை, இலக்கியம், விளையாட்டு என பன்முகத்தன்மையை வெளிக்கொண்டு வருவதுடன் தலைமை பண்பு கொண்ட இந்தியாவின் தலைசிறந்த மாணவர்களாக உருவாக்கி வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக தேசிய மூத்த குடிமக்கள் தினவிழாவை முன்னிட்டு முதியோர் நலன் குறித்தும் முதியோர் வாழ்வியல் குறித்தும் முதுமையின் அவசியத்தை பள்ளி மாணவ மாணவிகள் தெரிந்து கொள்ளும் விதமாகவும் அவர்களை financial literacy program எனும் சிறப்பு சேமிப்பு திட்டம் மூலம் தங்களது பெற்றோர்களுக்கு வீட்டில் இவர்கள் சிறு சிறு வேலைகள் செய்து வைத்து அதன் மூலம் இவர்கள் பெறும் பாக்கெட் மணி பணத்தை கொண்டு சிறு சேமிப்பு செய்வதுடன் அந்த பணத்தை தாங்கள் செலவு செய்வது மட்டுமின்றி அதை சமூக அக்கறையோடு சமூக நல பணிகளையும் செய்யும் விதமாக கோவை பீளமேடு அரவணைக்கும் அன்பு இல்லத்தில் உள்ள முதியவர்கள் மாற்றுத்திறனாளிகளுக்கு தேவையான உணவு, உடை, அரிசி, பழங்கள், பிஸ்கெட், காய்கறிகள், மருந்து மாத்திரைகள் மற்றும் அத்தியாவசிய தேவையான அடிப்படை அனைத்து மளிகை பொருட்களும் வழங்கி அவர்களுக்கு ஒரு உறவாய் இருந்து மகிழ வைத்தனர். மேலும் முதியவர்கள் அனைவரோடும் ஓர் நாள் இருந்து உணவருந்தியும் கலை நிகழ்ச்சிகள் நடத்தியும் விளையாட்டுப் போட்டிகள் நடத்தியும் உறவுகளை இழந்த அந்த முதியோர்களுக்கு உறவுகளாக நாங்கள் இருப்போம் என்று உறுதியளிக்கும் விதமாக அவர்களுக்கு அன்பை தெரிவித்தனர். இந்த நிகழ்வில் பள்ளி முதல்வர், ஆசிரியர் பெருமக்கள், பள்ளி ஊழியர்கள் உள்ளிட்ட அனைவரும் கலந்து கொண்டு பள்ளி மாணவ மாணவிகளுக்கு சமூகத்தின் அக்கறையை வெளிப்படுத்த வைத்து மற்ற பள்ளிகளுக்கெல்லாம் முன் உதாரணமாக திகழ்ந்து வருகின்றது ஆதித்யா பள்ளி நிறுவனம். மேலும் கோவை வடவள்ளி வனவாசி கோகுலம் சேவாசிரமம் இல்லத்தில் உள்ள குழந்தைகளுக்கும் அரிசி, பிஸ்கெட் உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்களை வழங்கி உதவினார்கள். இந்த நிகழ்வை ஒருங்கிணைப்பு செய்து கொடுத்த கோவை பாரத மாதா நற்பணி அறக்கட்டளையின் நிர்வாக அறங்காவலர் கௌரி சங்கர் மற்றும் அரவணைக்கும் அன்பில்ல நிர்வாகி பிரின்ஸ் ஆதித்யா பள்ளி நிறுவனத்தாருக்கு நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டனர்.
ஆயர்பாடியில் கண்ணன் இல்லையோ, ஆசை வைப்பதே அன்பு தொல்லையோ. ஆயர்பாடியில் கண்ணன் இல்லையோ, ஆசை வைப்பதே அன்பு தொல்லையோ. பாவம் ராதா யமுனை ஆற்றிலே ஈர காற்றிலே கண்ணனோடுதான் ஆட, பார்வை பூத்திட பார்வை பார்த்திட பாவை ராதையோ வாட.
சூப்பர்மா.
<laughs>